ஊடகவியலாளர் மாமனிதர் தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. ஊடகவியலாளர் மாமனிதர் தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவர் கணபதி பிள்ளை குமணன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் ஊடகவியலாளர் சிவராமின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடரேற்றி மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சோமிதரனின் தராகி ஆவணப்பட திரையிலும் கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.